யாரு தன்னைத்தானே ஆட்சி செய்கிறாங்களோ நாளைக்கு உலகை ஆட்சி செய்வாங்க. எதிர்காலத்தில் இளவரசன் இளவரசியாக ஆகுவாங்க. நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகள். மற்றபடி ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு ஆயிரம் பேர், ஆயிரம் உறவில் ஒரு பாட்டு இருக்குல்ல, அன்னை தந்தையே அன்பின் எல்லை அப்படின்ட்டு. உலகத்தில் ஆயிரம் உறவு இருக்கும், ஆனால் அது பர்மனெண்ட்டு கிடையாது. ஒரே ஒரு சிவ பாபா தான். அது மாதிரி பாபா செய்கிற கொடுக்குற அன்பு மாதிரி எந்த உறவினர்களும் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. ஏன்னா முக்காலம் உணர்ந்தவர் கடவுள் தான். இவங்கெல்லாம் வந்து ஒரு பார்ட்டு தான் பார்க்குறாங்க, அதுலேயும் எவ்வளோ பார்ட்டு பார்க்குறாங்க. அதனால அவங்க கொடுக்குற அன்புல என்ன இல்லை, உண்மையான அன்பு கிடையாது இல்லையா? அதனால பாபா சொல்கிறாரு, இறை அன்புக்கு முன்னாடி எந்த அன்பும் ஒன்றுமே கிடையாது. அதனால அதை மறந்துடுங்க. அது கிடைக்கலையேன்னு சில பேர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, கிடைக்கிற அன்பை மிஸ் பண்ணுறாங்க. ஒரு சிவ தந்தையை தவிர வேறு யாரோடைய நினைவும் வரவே கூடாது. இந்த உடலோட நினைவு கூட இருக்கக்கூடாது. இந்த பாடி கான்ஷியஸை உடைச்சிடுங்க. நான் இப்போ அந்த உடம்பே இல்லைன்னா நான் யாரு? ஆத்மா தானே, உயிரோட தானே இருப்பேன் இல்லையா? இந்த வேஷம் போனால் அடுத்த வேஷம் இருக்கு. அதனால இதை உடைங்க, தேக அபிமானத்தை ஞானம்ன்ற சுத்தியில வச்சு என்ன பண்ணுங்க, பாடி கான்ஷியஸ் உடைச்சா சோல் கான்ஷியஸ் தெரியும்.